அவர்களை நோக்கி, உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோட கூட இருக்கிறார். அதான் விசுவாசம். ஒருவேளை உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய முகம் வேறுபட்டிருக்கலாம், உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய காரியங்கள் வேறுபட்டிருக்கலாம். சொந்தமா இருக்கலாம், பந்தமா இருக்கலாம், சொந்த மாமா தான், சொந்த மச்சனங்க தான், ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணை கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கூட அவர்களுடைய முகம் வேறுபட்டு இருக்கிறது. ஏதோ அவர்களுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் அநியாயமாய் எடுத்துக்கொண்டதை போல எல்லாரும் பேசுகிறார்கள். முகம் கொடுத்து சரியாக பேசுவதில்லை. அவர்களுடைய முகம் வேறுபட்டு இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது யாக்கோபு வேதனைப்படுகிறான். ஆனாலும் அவனுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு விசுவாசம் இருக்கிறது. இவ்வளவு நிந்தைகள், இவ்வளவு அவமானங்கள், இவ்வளவு பிரச்சனைகளின் மத்தியிலும் என் தேவனாகிய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். அதுதான் விசுவாசம்.